இறையேசுவிலே பிரியமான சகோதர சகோதரிகளே, உங்கள் எல்லோருக்கும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் பெயரால் காலை வணக்கங்கள் மற்றும் வாழ்த்துக்கள். நான் உங்கள் அகஸ்டின் வேதியர். இன்று ஆகஸ்ட் மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதி இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு. ஆண்டவரின் மடியில் ஐந்து நிமிடங்கள். கடவுள் ஏன் காலம் தாழ்த்துகிறார்? ஆண்டவருடைய இரண்டாம் வருகை எப்பொழுது என்ற கேள்வி தொடக்க திருச்சபையிலேயே எல்லாருக்கும் இருந்துச்சு. ஏசப்பா ஏன் காலம் தாழ்த்துறார்? ஏன் வர வேண்டியது தானே? அவரு வந்து நல்லவர்களை மீட்டு கொண்டு போக வேண்டியது தானே, கெட்டவங்களுக்கு தண்டனை கொடுக்க வேண்டியது தானே என்ற கேள்வி தொடக்க திருச்சபையில் இருந்தது. அதற்கான விளக்கங்கள் திருமுகங்கள் நிறைய கொட்டி கிடக்குது. ஆண்டவர் ஏன் காலம் தாழ்த்தாருன்னு சொன்னா, எல்லோரும் மனம் மாற வேண்டும். ஏசப்பாவுடைய வார்த்தை தான், என்னிடம் ஒப்படைக்கப்பட்ட ஒரு ஆன்மா கூட தவறக்கூடாது. எல்லா ஆன்மாக்களையும் மீட்டு என்ன பண்ண நானு அப்பாவுடைய பாதத்துக்கு கொண்டு போகணும். ஏசப்பாவுடைய ஆசையும் தான். இன்றைய வாசகம், இன்றைய வாசகத்தினுடைய மைய கருத்தை தான், நீங்கள் தூயவராவதே கடவுளுடைய விருப்பம். நீங்கள் தூயவராவதே ஆண்டவருடைய விருப்பம். ஒரு ஆன்மா கூட அழிய அழியக்கூடாது. இன்றைய முதல் வாசகத்தினுடைய மைய வசனமே தான் இன்னைக்கு. நீங்கள் தூயோர் ஆவதே கடவுளுடைய திருவுளம். ஒரு நபர் என்ன பண்ணாராம், ஏசப்பாட்ட மிக உருக்கமாக ஜெபிச்சாராம். ஆண்டவரே, எனக்கு இவ்வளோ கஷ்டம், எனக்கு நல்லது செய்யுங்க, வாங்க போங்க என்று ஜெபித்தாராம். அவர் முன்பாக ஆண்டவர் தோன்றினார். ஏசப்பா தோன்றின உடனே இந்த நபருக்கு ஒரே சந்தோஷம், ஐயோ ஆண்டவர் என் முன்னாடி தோன்றிருக்கிறாருன்னு சொல்லிட்டு. ஆண்டவரே உங்களுக்கு என்ன வேணும் சொல்லுங்க, நான் கொடுக்குறேன். உங்களுக்கு என்கிட்ட ஏதாவது கேளுங்க, நான் கொடுக்குறேன் என்று அவர் சொன்னாராம் ஆண்டவர்கிட்ட. அதுக்கு ஏசப்பா சொன்னாராம், உங்ககிட்ட இருக்கிற பாவத்தையெல்லாம் என்கிட்ட கொடுத்துடு. எப்படி உங்ககிட்ட இருக்கிற பாவம், தீமை இல்லையா, நெறிகேடு எல்லாத்தையும் என்கிட்ட கொடுத்துடு, நல்லதை மட்டும் நீ வச்சுக்கோ என்று சொன்னாராம். சகோதரர்களே, கடவுளுக்கு நாம் நல்லவர்களாக இருப்பதுதான் அவருக்கு ஆசை. இன்றைய முதல் வாசகத்தினுடைய மைய வசனமே தான், நீங்க நல்லவர்களாக இருங்கள், தீமை உங்ககிட்ட வேண்டாம். இதுதான் கடவுளை கடவுளை ஆண்டவரை பார்ப்பதற்கான முன்னேற்பாடு.
இதான் முன்னேற்பாடு. எனக்கு திருப்பாடல் பாருங்க பார்ப்போம். தீமையை வெறுப்போர் மீது ஆண்டவர் அன்பு கூறுகிறார். எவன் ஒருவன் தீமையை வெறுத்து ஒதுக்குகிறானோ, எவன் நெறிகேடா செயல்களை, பாவங்களை, தீமையை, தீய செயல்பாடுகளை எல்லாம் வெறுத்து ஒதுக்கி தூக்கி போடுறானோ அவன் மீது ஆண்டவர் அன்பு கூறுகிறார். அப்ப ஆண்டவர் விருப்பம் என்ன? என் பிள்ளைங்களும் தீமையை வெறுத்து ஒதுக்கணும், நன்மையை தேடி போகணும், தீய பாதையை வெறுத்து ஒதுக்கணும், நல்ல பாதையில பயணிக்கணும் ஆண்டவர் விருப்பம். இதுதான் நாம் கடவுளை பார்ப்பதற்கான முன்னேற்பாடு, தயார் தான். இன்னைக்கு நற்செய்தி வாசகம் பார்த்தோம். நற்செய்தி வாசகம் பாருங்க. இன்னைக்கு அந்த காலத்துல என்ன பண்ணுவாங்க, இப்பயும் உண்டு இல்லையா? இப்பயும் பெண் அழைப்பு பாருங்களேன். இப்போலாம் வந்து அந்த காலத்தில் இந்த பெட்ரோமாக்ஸ் லைட்லாம் தூக்கிட்டு போவாங்க, பார்த்துருக்கீங்களா நீங்கள்? இப்போலாம் அதெல்லாம் கிடையாது. இப்போலாம் அந்த காலத்தில் உண்டு, அதுக்குன்னு சில ஆட்கள் இருப்பாங்க. பெட்ரோமாக்ஸ் லைட் தூக்கிட்டு போவாங்க. அந்த நிறைய அப்புறம் பந்தம்லாம் எடுத்துகிட்டு போவாங்க. அப்படி ஒரு நல்ல நல்ல ஒரு கோயில் விழாக்கெல்லாம் பந்தம் எடுத்துகிட்டு போவாங்க. ஒரு கோயில் திருவிழா வச்சிங்களேன், பந்தம் எடுத்துட்டு அது ஒரு அது ஒரு ஒரு ஒளியை ஏந்தி போகிறது வந்து ஒரு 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 மரியாதை கொடுக்குறன்னு அர்த்தம். இப்போலாம் விழாவில் சீரெலாம் போடுறாங்கல்ல, சீரியல் போடுறாங்க, மண்டபம் வச்சுங்களா, எத்தனை சரசரமாக லைட்டு தூங்கும். ஏன்? அந்த விளக்கு என்பது ஒரு ஒரு மகிழ்ச்சியினுடைய அடையாளம். ஒரு ஒரு உவமை சொல்கிற பாருங்க பார்ப்போம். மணமகனை வரவேற்க விளக்கு கொண்டு போகிறாங்க. அப்போ இந்த முறை அப்பவே இருந்துச்சு. பத்து பெண்கள் போகிறாங்க, அதில் ஐந்து பெண்கள் தங்கள் கூட எண்ணெயும் கொண்டு போகிறாங்க. மற்றவங்க என்ன பண்ணுறாங்க, அந்த முன்னேற்பாடு இல்லாமல் போகிறாங்க. அந்த எண்ணெய் கொண்டு போனவர்கள் ஆண்டவரோட இல்லத்தில் நுழையிறாங்க. முன்னேற்பாடு இல்லாமல் என்ன அவங்க கடைக்கு போகணும்னு போனவங்க ஆண்டோட இல்லத்தில் நுழையாம திரும்பி அப்படியே போயிட்டாங்க. சகோதரர்களே, எவன் ஒரு நன்மைத்தனத்தை தன்னோடு இருப்பாக வைத்திருக்கிறானோ அவன்தான் ஆண்டோட இல்லத்தில் நுழைவான். மற்றவங்க நுழைய மாட்டாங்க. ஊதாரி மகன் உவமையை பாருங்களேன். இளைய மகன் தப்பு செஞ்சுட்டு தான் ஓடினான். ஆண்டவருடைய அவர் அப்பா கிட்ட இருந்து பணத்தை பிடிங்கிட்டான், போனான், இஷ்டத்துக்கும் செலவு பண்ணான், தாம் தூக்குன்னு வாழ்ந்தான். ஆனால் மனசு மாறினான் இல்லையா? சாப்பாடு இல்லை, பன்றிக்கு வைக்கின்ற தீனி அவன் சாப்பிட்டு வாழ்ந்தான். ஒரு கட்டத்தில் அது கூட அவனுக்கு கிடைக்கல.
அது அவனுக்கு கிடைக்கல, அதை கூட கொடுக்க அவனுக்கு ஆள் இல்லை. அப்ப யோசிக்கிறான், என் தந்தை நிலத்துல வேலைக்காரங்கெல்லாம் வயிறார சாப்பிடுவாங்க, நான் அவனுடைய பிள்ளை, நான் இந்த மாதிரி நான் ஒரு பட்டினி கிடந்து சாகுறேன்னு, இப்பவே நான் போவேன், எங்க அப்பா காலை நான் மன்னிப்பு கேட்பேன், அப்பா உமக்கும் இல்லையா கடவுளுக்கு முதல்ல நான் பாவம் செஞ்சேன், என்னை மன்னிச்சிருங்கன்னு கேட்பேன். ஆண்டு மனம் மாறி போறான் பாருங்க. நல்லா கவனிக்கணும், அவன் மனம் மாறி தான் போறான். அப்பாட்ட மன்னிப்பே கேட்க மாட்டான், கேட்க அப்பா விட மாட்டான். அந்த மனமாற்றமே போதும் ஐயா, மனமாற்றமே போதும். ஆனால் மன்னிப்பு கேட்கறது தானே, நீ மனசு என்னைக்கு மாறிட்டியோ அதுவே ஆண்டவருக்கு மகிழ்ச்சி. பிள்ளைய பார்த்த உடனே அப்பா ஓடி வந்து கட்டி அணைச்சு, என் பிள்ளைக்கு புது துணி போடு, மோதிரம் போடு, செருப்பு போடு, விழா கொண்டாடு. அந்த தூய மனமாற்றம் ஆண்டவருக்கு அப்பாவுக்கு அவ்வளோ பிடிக்கும். இன்னொரு விஷயம் பாருங்க பார்ப்போம். கெட்ட பாதையில போன புள்ள திரும்பி வந்துட்டான். நல்ல பாதையில பயணித்த பிள்ளை என்றைக்கு தன் தம்பியை மன்னிக்க மனமில்லாமல் அவன் மன்னிப்புங்கின்ற ஒரு ஒரு விஷயத்தை தன் தம்பிக்கு கொடுக்க என்னைக்கு அவன் மறந்து தீய பாதையில பயணிச்சானோ அவன் இன்னும் அந்த விழாவில் நுழைய மாட்டான், அவன் வெளிதான் நிற்பான். ஞாபகம் வச்சுக்கோங்க, ஓமையான மாற்றி பார்க்கணும் நாம. மூத்த மகன் வெளியே தான் நிற்பான். பாவம் பண்ணி மனம் மாறிய பிள்ளை அப்பா கூட கொண்டாட கொண்டாடத்துல இருப்பான். ஏனென்றால் என்றைக்கு நாம் அந்த அந்த அதே தயாரிப்பு அந்த மனமாற்றம் நமக்கு எப்போ வரலையோ வெளிதான் நிற்கணும் நாம். சகோதரர்களே, மிக ஆழமாக சிந்திக்கக்கூடிய அற்புதமான இன்றைக்கு இந்த நம்ம தியானம். இன்னைக்கு இந்த ஐந்து பெண்கள் கொண்டு போனது என்னது? தங்களுடைய நன்மை தனத்தை கொண்டு போறாங்க அவங்க ஆண்டவர்கிட்ட. ஆண்டவோட ஐக்கியமாகறாங்க. யார் அவ்வாறு நன்மைத்தனத்தை கொண்டு போகாமல் நன்மைத்தனத்தை மறந்து வாழ்கிறார்களோ அவர்கள் அவருடைய முகத்தை பார்க்கும் பேச்சினை இழக்கிறார்கள். சகோதரர்களே, ஆண்டவர் நேர்மையை விரும்புகிறவர், நீதியை விரும்புகிறவர், பாவத்தை வெறுத்து ஒதுக்கிறவர், நன்மைத்தனத்தை விரும்பி ஏற்பவர். தம் பிள்ளை அப்படி ஆண்டவர் ஆசைப்படுகிறார். இன்றைய லேவியர் பத்தொன்பது முப்பத்தஞ்சு இவ்வாறு இருக்கும்: நீட்டல், நிறுத்தல், கொள்ளல் ஆகிய அளவுகளில் நேர்மையை கடைபிடிங்கள். நீ வியாபாரியா இருக்கிறியா? நியாயத்தை கடைபிடி, நேர்மையை கடைபிடி. நேர்மையாளர் ஒழிந்ததில்லை. யோபு நான்கு ஏழு. நல்லவனை அழிக்க முடியாது, ஆண்டவர் கூட இருக்கிறார். கடவுள் நேர்மையாளரின் வழிமரபோடு இருக்கிறார்.
திருப்பாடல் பதினைந்து பதினான்கு ஐந்து, நேர்மையாளரோடு வம்சம் வம்சமா ஆண்டவருடைய ஆசி இருக்கும். அப்ப நேர்மையாளர் ஒழிக்க முடியுமா? யோசிச்சு பார்ப்போம். வாய்ப்பு இருக்குதா? கிடையாது. நேர்மையாளரின் நெறியை ஆண்டவர் கருத்தில் கொண்டிருக்கிறார். சகோதரர்களே, தீய வழியை விட்டு எவன் ஒருவன் நேரிய பாதையிலே பயணிக்கிறானோ அவனோடு ஆண்டவர் என்றைக்கும் வாசம் செய்கிறார். நம்ம அதை மனசுல நம்ம வச்சுக்கணும். இதுதான் தூய பவுல் சொல்றார் பாருங்க பார்ப்போம். ரோமையர் பன்னிரெண்டு ஒன்றுல, கடவுளுக்கு உகந்த தூய உயிருள்ள பலியாக உங்களையே படையுங்கள். கடவுளுக்கு உகந்த தூய உயிருள்ள பலியாக உங்களையே ஆண்டவர் பார்த்து ஒப்பு கொடுங்க. என்றால் ஆண்டவர் தூய்மையை விரும்புகிறவர். கடவுளின் திருவுளத்திற்கு ஏற்ப நம் தூயவராய் வாழ்வதை அவருடைய விருப்பம். சகோதரர்களே, நீங்கள் உங்களை புனிதப்படுத்தி தூயவராகுங்கள். லேவியர் இருபது ஏழாவது திருவசனம். லேவியர் பத்தொன்பது இரண்டு இவ்வாறு சொல்லுகிறது, நீங்கள் தூயவராயிருங்கள், ஏனென்றால் உங்கள் கடவுளும் ஆண்டவருமானவர் தூயவர். நம்ம அப்பா தூயவர். நம்மை உருவாக்கிய அந்த பொக்கிஷம், அந்த அந்த பரம்பொருள் தூயது. அவருடைய பிள்ளைகள் நாம். சகோதரர்களே, நம்முடைய வாழ்க்கையில ஒவ்வொரு தருணத்திலும் ஒவ்வொரு வினாடியிலும் நன்மையை நாடும் பிள்ளைகளாக நாம் வாழ முயற்சிக்கணும். நாம் பணி செய்கிற இடங்களிலே, பயிலும் இடங்களிலே, குடும்பத்திலே, இன்னும் நம்முடைய வாழ்க்கையில எந்த நல்லதும் சரிதான், நன்மையை நாடுவோம். ஏனென்றால் கடவுள் நல்லவர். திரும்ப சொல்றேன் பாருங்க, லேவியர் பத்தொன்பது இரண்டு, தூயோராயிருங்கள், ஏனெனில் உங்கள் கடவுளும் ஆண்டவருமாகியவர் தூயவர். நான் சந்திப்போம்.